விக்ரம் பிரபு நடித்து மொக்க வாங்கிய ஐந்து படங்கள். விக்ரம் பிரபு ஆக்டர் பிரபுவோட மகன். தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான நடிகர். எக்கச்சக்கமான படங்களை நடிச்சிருக்காரு. எவ்வளவோ ஹிட்டான படங்கள், சூப்பர் ஹிட் படங்கள்னு லிஸ்ட் ஏராளம். என்னதான் விக்ரம் பிரபுவாகவே இருந்தாலுமே இவரோட ஆக்டில் சில பல மொக்கையான படங்களும் இருக்குது. அந்த லிஸ்ட்டில் புலிக்குத்தி பாண்டி முத்தையா டைரக்ட் பண்ணி எம் ஸ்டுடியோஸ் மற்றும் சன் டிவி சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டைரக்டாக சன் டிவிலேயே ரிலீஸ் ஆகி மொக்க வாங்கின படம் புலிக்குத்தி பாண்டி. விக்ரம் பிரபு, லக்ஷ்மி மேனன், சமுத்திரகனி, எங்க ஊர் வேலராமமூர்த்தி அவர்கள் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. என் ஆர் ரகுநாதன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட சுமாரான கதைக்களத்தினால படம் என்னதான் டிவியில் ரிலீஸ் ஆனாலும் ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே யாருக்கும் சரியாக பிடிக்காம ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஸோ விக்ரம் பிரபு நடித்த மொக்க படத்தில் இந்த புலிக்குத்து பாண்டி ஒன்று. அப்புறம் பாயும் புலி நீ எனக்கு கார்த்திக் அத்வைட் டைரக்ட் பண்ணி கார்த்திக் மூவி ஹவுஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் பாயும் புலி நீ எனக்கு. விக்ரம் பிரபு, வாணி போஜன், எங்க ஊர் வேலராம் மூர்த்தி அவர்கள் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சன்னி சகேத் மியூசிக்கில் சாகர் பிஜிஎம்ஸில் வந்த படம். இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினாலையும் பாக்ஸ் ஆஃபீஸில் மோசமான கலெக்ஷனாலையும் விக்ரம் பிரபுவோட மோசமான பட லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு. ஸோ விக்ரம் பிரபு நடித்த மொக்க படத்தில் இந்த பாயும் புலி நீ எனக்கு ஒன்று. அப்புறம் அசுரகுரு ராஜ்தீப் டைரக்ட் பண்ணி ஜேஎஸ்பி ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபதில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் அசுரகுரு. விக்ரம் பிரபு, மஹிமா நம்பியார் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. Simon S King music compose பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினாலையும் மோசமான பாக்ஸ் ஆஃபீஸ்னாலையும் விக்ரம் பிரபுவோட ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு. ஸோ விக்ரம் பிரபு நடித்த மொக்க படத்தில் இந்த அசுரகுருவும் ஒன்று. அப்புறம் பக்கா எஸ் எஸ் சூர்யா டைரக்ட் பண்ணி பென் கன்சோர்டியம் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் பக்கா. விக்ரம் பிரபு, நிக்கி கல்ராணி, பிந்து மாதவி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சத்யா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினாலையும் பாக்ஸ் ஆஃபீஸில் சரியான அடி வாங்கி விக்ரம் பிரபுவோட மோசமான பட லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு. ஸோ விக்ரம் பிரபு நடித்த மொக்க படத்தில் இந்த பக்காவும் ஒன்று. அப்புறம் நெருப்புடா பி அசோக்குமார் டைரக்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் ஆர்டிஸ்ட் மற்றும் சந்திரா ஆர்ட் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழுல வெளிவந்து மொக்க வாங்கின படம் நெருப்புடா. விக்ரம் பிரபு, நிக்கி கல்ராணி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சான் ரோல்டன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட கதைக்களம் சுமாராகவே இருந்தாலுமே பாக்ஸ் ஆஃபீஸில் சுமாரான வசூலை கலெக்ட் பண்ணாலுமே விக்ரம் பிரபுவோட ஆவரேஜ் படமாகவே கருதப்படுது. ஸோ இங்கே நம்ம சொன்ன இந்த ஐந்து படங்களுமே விக்ரம் பிரபு ஆக்டில் வந்த மொக்க படங்கள்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது படம் இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.